பொள்ளாச்சினாலே மாசாணி அம்மன் சொல்லுவாங்க சார். அந்த கோவிலை தவிர பொள்ளாச்சில வேற எந்த கோவிலை நீங்க பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்க, நீங்க போய் பாருங்க அப்படின்னு நம்மளோட நேயர்கள் கிட்ட சொல்லுவீங்க சார்?
எங்கள் ஊர் பொள்ளாச்சி அப்படிங்கிறதுனால மாசாணியம்மன் கோயில் ரொம்ப ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
ஆனால் நாங்கள் பெரும்பாலும் போக மாட்டோம்.
ஓ.
ஏன்னா உள்ளூர் குளம் தீர்த்தமாகாது இல்லை, எப்போ வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு. மாசாணியம்மன் ரொம்ப பிரசித்தியான கடவுள். ஆனால் அந்த கடவுள் எதுக்காக வர்றாங்கன்னா, எனக்கு யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் மிளகா அரைச்சி பூசுகிறோம் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே வரக்கூடாது. அது நீதி தெய்வமாக விளங்கக்கூடிய ஒரு பெண்மணி தான் தாயாக மாறினாங்க. ஒரு கருவுற்ற பெண்மணி மாசாணியம்மனாக வந்ததாக வரலாறு இருக்குது. மாசாணியம்மன் மட்டுமே பொள்ளாச்சியினுடைய வழிபடு தெய்வமாக இல்லை, பல தெய்வங்கள் இருக்குது. குறிப்பாக சித்த புருஷர்கள் பொள்ளாச்சியில் அத்தனை பேர் இருக்கிறாங்க. ஒரு சித்தர் சொல்கிறேனே, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் கோடி சுவாமிகள் அப்படின்னு பேர். புரவிபாளையம் அப்படிங்கிற ஊரில் கோடி சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நவகண்ட சித்தர். நவகண்ட சித்தர்னா கண்ட சித்துன்னு சொல்லுவாங்க. அவர் மாதிரிலாம் ஒரு சித்தர்கள் பார்க்கவே முடியாது. எப்படின்னு கேட்டால், அவர் சாப்பிட்டு பார்த்ததில்ல, குளிச்சு பார்த்ததில்ல. எங்கள் ஊருக்கு பேர் ஜமீன் புரவிபாளையம்னு பேர். எங்கள் ஊர் பக்கத்தூர். ஜமீன் வந்து வேட்டைக்காக போகிறார். வேட்டைக்காக போயிருந்த போது ஒரு தாத்தா நிற்கிறார். நான் வரேன், என்னை கூட்டு போ.
ம்.
யாராவது ஒரு கிழமை எதுக்குடா கூட்டு வர்றது அப்படின்னு விட்டுட்டு வந்துட்டார்.
கேளு.
திரும்பி பார்த்தா காரில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் இறக்கி விட்டுட்டு வந்துட்டார். சரி, உனக்கு முன்னாடி இருப்போம் போ அப்படின்னு சொல்கிறார். இவர் வந்து ஜமீன் இறங்குறதுக்கு முன்னாடி ஐயா எனக்கு சொன்னால் கண் கலங்குது வந்து நிற்கிறார்.
அந்த பெரிய
அதையும் தாண்டி அந்த மேலில் ஒரு மாடியிலே தான் இருந்தார். மாடியை விட்டு கீழே இறங்குனதே கிடையாதான். எங்கள் அப்பா எல்லாம் அவர் பிரசாதத்தை வாங்கியிருக்காரு. ஸ்கூலுக்கு போயிட்டு அவர் போனால் வாயில் போட்டு மிட்டாய் எடுத்து கொடுப்பார். எச்சில் மிட்டாயை, பிரசாதம் தான் சொல்லணும், அந்த கொடுப்பாரா. எங்கள் அப்பாலாம் சாப்பிட்ருக்காரு. அப்பேற்பட்ட வகையில் சிறப்பான சித்தர். அவர் ராஜாட்ட சொல்கிறாரு, இரவு நேரத்தில் என்னுடைய அறையை நீங்கள் பாத்துறாதீங்கன்னு ராஜா கிட்ட சொல்கிறார் சாமி. சரிங்க சாமி. ஒரு நாள் சாமி சாப்பிட்டாங்களா இல்லையா என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ஜன்னலை திறந்து பார்த்துருக்காரு. கை தனியாக, கால் தனியாக, தலை தனியாக, உடம்பு தனியாக கிடக்குது. காலையில் வந்து பார்த்து கேட்டார், ஏன் நான் பார்க்காதுன்னு சொன்னீங்களே பார்த்தீங்க அப்படின்னு. அவருக்கு ஏன் கோடி சாமியாருக்கு கோடி சாமின்னு பேருன்னு கேட்டால், யார் எதை கேட்டாலும் கோடி கோடின்னு சொல்லுவார். கோடி கோடி போ. அமாவாசை ஆயிடுச்சு சாமி, இன்னைக்கு எத்தனை பேர் சாமி கூட்டம் வருவாங்க? 1000 கோடி அப்படின்னா 1000 பேர் வருவாங்கன்னு அர்த்தம்.
ஓ.
100 கோடி அப்படின்னா 100 பேர் வருவாங்கன்னு அர்த்தம்.
100 பேரு.
ஒரு செவிவழி செய்தி உண்டு. பொள்ளாச்சியினுடைய பெரும் பெருமையாக விளங்கியவர் அருட்செல்வர் டாக்டர் மகாலிங்கம் ஐயா அவர்கள். அவரெல்லாம் என்னை படிக்க வச்சார். அவர் வீட்டு கல்யாணம், அவர் வீட்டு கல்யாணம்னா ஜமீன் வீட்டு கல்யாணம். அவருடைய மருமகனார் டாக்டர் BK Krishnaraj வானவராயர்னு சொல்லி, இந்த எஜமான் படம் பார்த்துருப்பீங்களே, அந்த வானவராயருங்கிற உண்மையான பரம்பரை அவங்க.
ஆ.
அவங்களுக்கு ஒரு ஜமீன் இருக்கு. அவங்க வீட்டு கல்யாணம், தினம் தினமும் கல்யாணம், தினமும் வரவேற்பு, அந்த அளவுக்கு.
ஓ.
கல்யாணத்துக்கு சாமிக்கு பத்திரிக்கை வைக்க வர்றார் அருட்செல்வர் ஐயா.
கொண்டு வந்து வைக்கும்போது சாமி கல்யாணத்துக்கு கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணு. சாமியெல்லாம் போக மாட்டார். நான் வந்தால் நீ சோறு போடுவியா அப்படின்னு கேட்டார். சாமி வந்தால் போடுறேன், நான் வருவேன், உன்னால் போட முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்ட்டார். அப்போ அதே மாதிரி கல்யாண நாள் வந்துருச்சு. கல்யாணம் நடக்குது. கல்யாணத்தில் யானையெல்லாம் வச்சுருக்காங்க. கூட்டம் பொள்ளாச்சியை திரண்டு வந்துருச்சு.
ஓ!
சாப்பாடு போட முடியல. யானை அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது, செஞ்சு போடுறதுக்கு முடியணும்ல. அப்போ கூட்டத்தை கொஞ்சம் இது பண்ணலாம்னு சொல்லி யானையை விட்டு கொஞ்சம் கூட்டத்தை நெரிசலை குறைச்சாங்க அப்படின்னு வரலாறு உண்டு. அப்புறம் மறுபடியும் போய் ஐயா போய் ஐயா சாமியை பார்க்குறாரு. சாமியை பார்க்கும்போது நானும் வந்திருந்தேன், ஆனால் உன்னால் சாப்பாடு போட முடியல அப்படின்னு சொன்னதாக ஒரு செவிவழி செய்தி உண்டு. இதெல்லாம் வந்து கோடி சாமிகளுடைய பெருமை. ஒன்றும் இல்லைங்க, எங்கள் சித்தப்பா ஒருத்தர், எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் சாமிகிட்ட போகிறாங்க. சாமிகிட்ட போய் சாமி இவருக்கு ஒரு வேலை இல்லைன்னு எங்கள் அப்பா சொல்கிறார். அப்படியா, அங்கே ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது. அந்த காலத்தில் குழந்தைங்கள்லாம் வாட்டர் பாட்டில் இருக்கு, ஒரு கயிறு கட்டின மாதிரி இருக்கும் இல்லைங்களா, இப்படி தோளில் மாதிரி இது போகிற மாதிரி.
கயிறு கட்டி தோல்ல போட்டு
அதை எடுத்து போட்டு போ, வேலை கிடைக்கும் போ, கோடி கோடி அப்படின்ட்டார். எடுத்து தோளில் போட்டு போயிருக்காரு. அடுத்த நாள் அவர் நடத்துனர் பணி கிடச்சிருச்சு. இப்போ கவர்மெண்ட்டில் கண்டக்டர் வேலை, தோல் பேக்கு.
கண்டக்டர் வேல.
அப்போ அவங்க அப்படித்தானே இருக்க முடியும், அது வந்து குறியீடாக சொல்லியிருக்காரு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி எத்தனையோ அற்புதங்களை செஞ்சிருக்கார். வாயில வச்ச இது கொடுப்பாரு. யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருக்கா, ஒரு பெட் இருக்கும், போய் படுத்துட்டு போ, படுத்து எந்திரிச்சு போ அப்படின்னா அவர் நல்லா க்யூர் ஆயிடுவாங்க.
ஓ!
இந்த மாதிரி எத்தனையோ சிறப்புகள் இன்றைக்கு வரைக்கும் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம் வந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு ஏங்க, இசைஞானி இளையராஜா அவர்கள் அந்த புரை வளையத்துக்கு வந்தால் கோடிசாமியாருடைய கோயிலை சுற்றியும் தொடப்பத்தை எடுத்து, அதாவது சீமர் எடுத்து சுத்தம் பண்ணுவார். அங்கே போய் தான் அவர் அவ்வளோ சிறப்பானார். அங்கேயும் சேலம் மாயம்மாட்டையும் போனார்தாக ஒரு வரலாறு உண்டு. இவர்கிட்ட போயிருக்காரு, உலர்ந்த திராட்சை எடுத்து கொடுத்து நல்லா பாடுவ போ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணதாக ஒரு சேவலி செய்து உண்டு. அப்படி நம்முடைய கர்மாக்களை கழித்து வாழ்க்கையில் எத்தனையோ உயரத்துக்கு தரக்கூடியவர்கள் சித்த புருஷர்கள். இந்த சித்தர்களுக்கெல்லாம் நாதனாக இருக்கிறவன் தான் சித்தநாதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அப்படி கோடி சித்தர் என்பவர் ரொம்ப உயர்வான சித்தர். இன்னொரு சித்தரை சொல்றேன். பொள்ளாச்சியில் இன்னொரு மாபெரும் சித்தர் யாருன்னு கேட்டா, பொள்ளாச்சியிலிருந்து மேற்க ஆனமலையை தாண்டி போனீங்கன்னா வேட்டைக்காரன் புதூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க அழுக்கு சித்தர்னு ஒருத்தர். அது என்ன சார் அழுக்கு சித்தர்?
அழுக்குச்சு.
அவர் அழுக்கா இருப்பார். யாராவது உடம்பு சரியில்லை அப்படின்னு வந்தாங்கன்னா தன்னுடைய உடம்புல இருக்கிற அழுக்கை உருட்டி இருந்தான்னு கொடுப்பார். அதை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக, ஆனால் கொஞ்சம் கூட அருவருப்பு இல்லாமல் சாப்பிடணும். சாப்பிட்டாங்கன்னா க்யூர் ஆகிடும். இன்னைக்கு வரைக்கும் புதுச்சேரியினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி ஐயா மாதத்தில் ஒரு முறையாவது வந்து வழிபாடு பண்ணிட்டு போவார். அவ்வளவு ரம்யமான பகுதி அந்த பகுதி. வேட்டைக்காரன் புதூர் அழுக்கு சித்தர் அப்படிங்கிற ஒருத்தர். இதையும் தாண்டி இன்னொரு சித்தர் எங்கன்னு கேட்டால், அதே ஆனமலையிலிருந்து நேராக கிழக்கு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், சுங்கம் நாலாமூல சுங்கம்னு ஒன்று, அதுக்கும் கிழக்கு வந்தீங்கன்னா அர்த்தநாரிபாளையம் அப்படின்னு ஒரு ஊர். அது ஒரு தெய்வீக பூமி. அது ஒரு அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, மலைக்கு மேலே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, வள்ளலார் ஆசிரமம் இருக்குது. அங்கே ஒரு சித்தர், குகை பெருமாள்னு ஒரு சித்தர், என்னுடைய மனைவி ஊருக்கு பக்கத்தில்.
ம்.
அங்கே போய் பார்த்தா அவ்வளவு சிறப்பு. அங்கே போயிட்டு வந்தீங்க வச்சுக்கலேன், மனசுக்குள்ளே என்னமோ நிம்மதியாக இருக்குங்க. நான் மாமனார் வீட்டுக்கு போனால் சந்தோஷமாக இருப்பேன், அதே மாதிரி அந்த கோயிலுக்கு போனால் இன்னும் சந்தோஷமாக இருப்பேன். கத்தாழை கரடு இருக்கும், கத்தாழை இருக்குல்லங்க, சோற்று கத்தாழை, அதுக்குள்ளே படுத்திருப்பாராம்.
சார்.
மாட்டுக்கு உடம்பு சரியில்லை, மாட்டில் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொன்னால் நல்லாயிரும் போ அப்படின்னு சொன்னால் நல்லாயிருமா. அவருக்கு பேர் வந்து குகை பெருமாள் சித்தர் அப்படின்னு பேர். இப்படி எத்தனையோ சித்த புருஷர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி பொள்ளாச்சி. ஒரு 3 சித்தர்களை மட்டும் நான் போய் வழிபாடு பண்ணேன், அதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்.